அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி கரையை கடக்கும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தமிழகத்தில் இன்றைய நாட்கள் ஜனவரி மாதம் பத்தாம் தேதி பாஞ்சுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி எந்தெந்த மாவட்டங்களுக்கு கனமழை பெய்யக்கூடும், எந்த மாவட்டங்களுக்கு மிதமான மழை தொடரும் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். வங்கக்கடலில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக இன்றைய நாட்கள் இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கரையை கடக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக பதினான்குக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் பூமத்திய ரேகையொட்டிய இந்திய பெருங்கடல் பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வடமேற்கு திசையில் நகர்ந்து தென்மேற்கு வங்கக்கடல் பகுதி இலங்கை மட்டக்களப்புக்கு தென்கிழக்கே சுமார் நூத்தி எழுபது கிலோமீட்டர் தொலைவிலும் சென்னைக்கு தென்கிழக்கே எழுநூத்தி பத்து கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வடக்கு இலங்கை கடலோர பகுதிக்கு திரிகோணமலை யாழ்ப்பாணம் இடையே இன்று பிற்பகல் அல்லது மாலை கரையை கடக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக இன்றைய நாட்கள் ஜனவரி மாதம் பத்தாம் தேதி கடலோர பகுதியில் பெரும்பான்மையான இடங்கள் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதியிலும் தமிழகத்தில் உள் தமிழகத்தில் பல்வேறு இடங்கள் இன்றைய நாட்கள் லேசான முதல் மிதமழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக வட தமிழகத்தில் கனமழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, கடலூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் கனமழை மிக கனமழை தொடரும். சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, அரியலூர், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம் மற்றும் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் நாளை நாட்கள் கனமழைக்கான எச்சரிக்கை தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தலைநகர் சென்னை பொறுத்தவரை இன்றைய நாட்கள் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதியில் லேசான மிதமழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி ஒன்று முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி நான்கு வரை இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.